நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் அடுத்த மாதம் 9-ஆம் தேதி கூடும் என்று அறிவித்து ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. கடந்த மாதம் 28-ஆம் தேதி தொடங்கிய பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் அமர்வு இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. மக்களவை இன்று காலை கூடியதும் கேள்வி நேரத்தை நடத்தவிடாமல் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். அமளிக்கிடையே சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda ஒரு கேள்விக்கான பதிலை அளித்தார். காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அவையின் மையப்பகுதிக்கு வந்து முழக்கமிட்டதால் அவையில் அமளி ஏற்பட்டது. இதனையடுத்து சபாநாயகர் இருக்கையிலிருந்த சந்தியாரே அவையை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைத்தார். 12 மணிக்கு அவை கூடிய போதும் இதே நிலை நீடித்ததால் மக்களவை அடுத்த மாதம் 9-ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையும் அடுத்த மாதம் 9-ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 0 hour கேள்வி நேரம் ஆகியவை சுமூகமாக எடுத்துக் கொள்ளப்பட்டன. மாநிலங்களவையில் நடத்தப்பட்ட விவாதங்கள் குறித்து மகிழ்ச்சி தெரிவித்து குடியரசுத் தலைவர் அனுப்பியிருந்த செய்தியை அவைத் தலைவர் CP Radhakrishnan வாசித்தார். இதனைத் தொடர்ந்து அவை அடுத்த மாதம் 9-ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது.